வணக்கம், welcome to Gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கத்திரிக்காய் கூட்டு தான் பார்க்க போகிறோம். துவரம்பருப்பு வச்சு இந்த கூட்டு பண்ண போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், நல்லா சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும், இட்லி தோசை சப்பாத்தி எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும் இந்த கூட்டு. செய்கிறது ரொம்ப ஈஸி, சாப்பிட்றது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த கூட்டு. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் ஒரு கப்பு அளவு துவரம் பருப்பு எடுத்துருக்கிறேன். இதோட அளவு வந்து 100 கிராம் இதோட அளவு. நீங்கள் வந்து துவரம் பருப்பு பதிலாக நீங்கள் வந்து பாசி பருப்பும் போட்டுக்கலாம், கடலை பருப்பும் போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு கப்பு எடுத்துருக்கேன். நம்ம போட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். பருப்பை க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ நம்ம குக்கரில் போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ பருப்பை வந்து குக்கரில் போட்டுட்டு இதில் வந்து நல்லா ஒரு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். பருப்பு வேகிற அளவுக்கு ஊற்றிக்குங்க. இப்போ இதில் மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ இந்த பருப்பை வந்து நல்லா வேக வச்சுக்கலாம். நான் ஒரு 4 விசில் எடுக்க போகிறேன், வச்சு எடுக்க போகிறேன் நான். நீங்கள் வந்து ரொம்ப குழைய வேக தேவையில்ல. கூட்டுக்கு வந்து கத்திரிக்காய் கூட்டுக்கு வந்து ரொம்ப பருப்பு குழைய வேகக்கூடாது. நான் 4 விசில் வச்சுக்க போகிறேன். கொஞ்சம் நெத்து நெத்தாக எடுங்க பருப்பு. இப்போ நான் இதை வேக வச்சுட்டு பார்க்கலாம். நான் 1/4 கிலோ அளவு கத்திரிக்காய் எடுத்துருக்கிறேன் நான். இப்போ இந்த கத்திரிக்காயெல்லாம் கட் பண்ணி பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். நம்ம பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அதேமாரி ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, நான் ஒரு 4 பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கிறேன், 3 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே நான் க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். பாருங்கள், கத்திரிக்காயெல்லாம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிட்டோம் பாருங்கள். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க கத்திரிக்காய். அதே மாதிரி வெங்காயம் தக்காளிலாம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு வந்து தட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கிறேன். பச்சை மிளகாய் வந்து இதுமாரி ரெண்டு ரெண்டாக உடச்சி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம், கூட்டு தாளிச்சிக்கலாம். எங்கள் ஸ்டவ்வில் கடாய் வச்சுருக்கேன். கடாய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நல்லா ஒரு 2 ஸ்பூன் 2.5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். கடுகு உளுத்த பருப்பு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். காய்ந்த மிளகாய் ஒரு 3 போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவு பார்த்து போட்டுக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காய தூள் போட்டுக்கலாம். இப்போ நம்ம தட்டி வச்ச பூண்டு எடுத்து போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாய் எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டுக்கலாம்.
இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்களேன், எடுத்து போட்டுக்கலாம். இப்போ இந்த கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுக்கல, நான் தண்ணியில் போட்டு வைங்க கட் பண்ணி, அப்போ தான் கருக்காமல் இருக்கும் உங்களுக்கு. இப்போ கத்திரிக்காவும் நல்லா வதங்கட்டும். இப்போ கத்திரிக்காய் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இதில் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். நம்ம பருப்புலையும் போட்டிருக்கோம், இதுலேயும் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ இந்த கூட்டுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு எடுத்துருக்கிறேன் நான். நீங்கள் வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. இப்போ எல்லாம் கலந்து ஒரு கொதி வரட்டும். இப்போ நீங்கள் மிளகாய் காரம் இன்னும் வேணும்னா மிளகாய் தூள் கூட போட்டுக்கலாம், இல்லை சாம்பார் பொடி கூட ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். எனக்கு வந்து இந்த காஞ்ச மிளகாய் பச்சை மிளகாய் காரமே போதும், அதனால் நான் மிளகாய் பொடி போடல. இது கத்திரிக்காய் வந்து ஒரு கொதி வரட்டும். தட்டு போட்டு மூடி வச்சுக்கோங்க. இப்போ கத்திரிக்காய் நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. நம்ம பருப்பு வேக வச்சுருக்கோம் பாருங்களேன், அந்த பருப்பு போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வேக வச்சுக்கோங்க பருப்பு. இந்த மாதிரி கொஞ்சம் நெத்து நெத்தாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கொதி வரட்டும். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். இப்போ ஒரு 1/4 கப்பு தேங்காய் துருவல் எடுத்து நான் அரைச்சி வச்சுருக்கேன். இந்த மாதிரி ரொம்ப மசியாக அரைக்காதீங்க, கொஞ்சம் திருத்திரியாக அரைச்சிக்குங்க. இது கூட நீங்கள் வந்து ஜீரகம் போட்டு அரைச்சிக்கலாம், பச்சை மிளகாய் போட்டு அரைச்சிக்கலாம். நான் பச்சை மிளகாய் ஜீரகம்லாம் தாளிச்சதுனால நான் இதில் எதுவும் போடலை, வெறும் தேங்காய் ஒன்று தான் அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு 1/4 கப்பு அளவு தேங்காய் எடுத்துக்கலாம். தேங்காய் எடுத்து நான் அரைச்சி வச்சுருக்கிறேன். தேங்காய் ஊற்றிக்குங்க.
இப்போ ஜாரெல்லாம் க்ளீன் பண்ணி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ தேங்காய் போட்டு ஒரு கொதி வரட்டும். இப்போ நம்ம தேங்காய் போட்டு ஒரு கொதி வந்துருச்சு பாருங்கள். நல்லா திக்காக வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். நீங்கள் ஒரு ஸ்பூன் நெய் போட்டிங்கன்னா நல்லா கூட்டு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் தேங்காய் எண்ணெய் கூட இது மேலே ஊற்றிக்கலாம். நான் வந்து நெய் போடுறேன், ஒரு ஸ்பூன் போட்டுருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். நல்லா நெய் போட்டு நல்லா கலந்து கொடுத்துக்குங்க. பாருங்கள், கூட்டு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். பாருங்கள், கூட்டு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த கூட்டு நல்லா இட்லி, தோசை, ரைஸ்க்கும் நல்லாயிருக்கும், சப்பாத்தி பூரிக்கும் நல்லாயிருக்கும் அந்த கூட்டு. அதே மாதிரி நல்லா வத்த குழம்பு, காரக்குழம்பு, அது அந்த குழம்பு கொஞ்சம் தொட்டுன்னு சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த கூட்டு. நம்ம செய்கிறது ரொம்ப ஈஸி, ஆனால் சாப்பிட்றது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ கூட்டு ரெடி ஆகிடுச்சு பாருங்க. இப்போ வந்து கொத்தமல்லி இலை இருந்தால் கொஞ்சம் போட்டுக்குங்க. என்கிட்ட கொத்தமல்லி இலை இல்லை, கொத்தமல்லி இலை இருந்தால் கொஞ்சம் போட்டுக்குங்க. பாருங்க, கூட்டு நல்லா சுட சுட சாப்பாட்டில் இன்னும் கொஞ்சம் நெய் ஊற்றி நல்லா சாப்பிட்டீங்கன்னு வச்சுங்களேன், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதேமாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். இதோட அளவெல்லாம் ஐ பட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. இதே அளவோட நீங்களும் செய்து பாருங்கள். இவ்வளோ நேரம் என் வீடியோ பார்த்துக்க ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். வணக்கம்.